கடந்த இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு கோவை வனக்கோட்டத்தில் மட்டும் பதினாலு யானைகள் இறந்து போயிருக்கிறது. இங்கே கவனிக்க வேண்டியது இயற்கை மரணங்கள் எத்தனை, மனிதர்களால் ஏற்பட்ட மரணங்கள் எத்தனை என்பதுதான் கவனிக்க வேண்டும். அப்படி பார்த்தோமானால் இந்த பதினாலு யானைகளில் இரண்டு மின்சாரத்தில் அடிபட்டும் ஒரு யானை சந்தேகத்துக்கிடமாகவும் மரணமடைந்திருக்கிறது. மற்ற யானைகள்லாம் இயற்கை மரணம் என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மின்சாரத்தில் அடிபட்ட யானைகளும் ஒரு யானை ஒரு மின் கம்பத்தை மோதி கம்பம் சாய்ந்து மின்சார தாக்கி இறந்திருக்கிறது. இதற்கு முன்பு இதே தொண்டாமுத்தூர் பகுதியில் இப்படி ஒரு சம்பவம் சில ஆண்டுகளுக்கு முன்பு நடந்திருக்கிறது. ஆகவே இது இது ஒரு விபத்து. ஆனால் யானைகள் மின்சாரத்தை ஏன் கம்பத்தை தள்ள வேண்டும்? அப்படி த யானைகள் நடமாட்டம் உள்ள பகுதிகளில் கம்பத்தை தள்ளாத அளவுக்கு அல்லது மின் கம்பத்தில் மோதாத அளவிற்கு புதிய வடிவமைப்புகளை, அதாவது மின் கம்பிகளுக்கு மேலாக தடுப்பு முறைகள், உரைகளை வைப்பது, மின்சாரம் கசியாமல் தடுப்பு உரைகளை அமைப்பது போன்றவற்றையெல்லாம் யோசிக்க வேண்டும். யானைகள் அடிபட உள்ள காரணமான பகுதிகளில் மின் கம்பங்களை இன்னும் கூடுதலாக பலப்படுத்த வேண்டும். இவற்றையெல்லாம் மின்சார வாரியம் செய்ய வேண்டும். ஏனென்று கேட்டால் யானை இந்த நாட்டினுடைய பாரம்பரிய விலங்காக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. வன உயிரின பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் அட்டவணை ஒன்றில் இருக்கக்கூடிய உயிரினம், அது காட்டின் பேராதாரம். ஆகவே இவற்றை மற்ற துறைகளும் இணைந்து இதற்கு கூடுதலாக உழைக்க வேண்டும். இன்னொரு யானை மேட்டுப்பாளையத்தில் ஒரு சட்டவிரோத மின்வேலியில் அடிபட்டு இறந்திருக்கிறது. இந்த சட்டவிரோத மின்வேலி என்பது மின்வேலிகள் அமைப்பதற்கு, பயிர்களை மேயாமல் இருப்பதற்கு மின்வேலிகள் அமைக்க ஒரு வழிகாட்டு முறைகள் தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்கிறது. அந்த முறைப்படித்தான் மின்வேலிகள் அமைக்கப்பட வேண்டும். ஆனால் இது மாதிரி நடக்காமல் இருப்பதற்கு ஏற்கனவே நீதிமன்ற கட்டளைப்படி மின்சார வாரியமும் வனத்துறையும் சேர்ந்து ரோந்து பணிகளில் ஈடுபட்டிருக்கிறது. இந்த ரோந்து பணிகளை மீறி இவர்கள் சட்டவிரோத மின்வேலிகள் அங்கங்கே அமைக்கப்படுவதை தடுப்பதற்கு இது மாதிரி மின்வேலிகள் அடிபட்டால் நீண்டகால மின்சாரத்தை தடை செய்வது போன்ற வழிமுறைகளுக்கு நாம் ஏற்பாடு செய்ய வேண்டும். ஆனால் கூடுதலாக ஒரு விவசாயி தன்னுடைய விளைநிலத்தை பாதுகாப்பதற்காகவே தடுப்பு முறைகளை கையாள்கிறார். ஆகவே அந்த இடங்களில் யானை போன்ற விலங்குகளால் பயிர் சேதம் ஏற்படாத அளவிற்கான மாற்று முறைகளையும் நாம் யோசிக்க வேண்டும். இதற்கு வேளாண் பல்கலைக்கழகம், வேளாண்மை துறை போன்றவை ஆய்வு செய்து விவசாயிகளுக்கும் பயனுள்ளவாறும் யானைகளுக்கும் பாதிப்பு ஏற்படாத வகையிலுமான பயிர் முறைகளை கையாள்வதற்கு காட்டை ஒட்டி அவற்றை எப்படி செய்யலாம் என்பதை ஆய்வுக்கு உட்படுத்தி அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். இன்னும் சில இடங்களில் எங்கெல்லாம் யானைகள் அவசியமாக யானைகளுக்கு அந்த இடங்கள் தேவைப்படுகிறதோ அந்த இடங்களில் அந்த விவசாயிகளிடமிருந்து ஒரு நீண்டகால குத்தகைக்கு வனத்துறையை அந்த இடத்தை வாங்கி கொண்டு ஆண்டுதோறும் விவசாயிகளுக்கு ஒரு வருமானம் கிடைக்கிற அளவுக்கு நிதியை கொடுத்து அந்த இடத்தை யானைகளுக்காக கையாண்டோமானால் விவசாயிகளுக்கு வருமானமும் கிடைக்கும், யானைகளும் பாதுகாப்படையும். இவற்றுக்கான முயற்சிகளை எல்லாம் வனத்துறையும் அரசும் செய்ய வேண்டும். செய்கிற போதுதான் யானைகள், இப்போது பிரச்சனை என்னவென்றால் யானைகள் மட்டுமல்ல, யானைகள் மூ யானைகளால் தாக்கப்பட்டு மனிதர்களும் மரணமடைந்திருக்கிறார்கள். எப்போது என்றால் யானை காட்டை விட்டு வெளியே வருகிற போதுதான். யானை காட்டை விட்டு வெளியே வருவதை தடுக்க வேண்டுமென்றால் தடுப்பு முறைகளை இன்னும் நவீனப்படுத்த வேண்டும். அவற்றுக்கு இப்போது புதிய தொழில்நுட்பங்கள் வந்திருக்கின்றன. யானை வரும்போதே கண்காணிப்பதற்கு அந்த ஏஐ போன்ற தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி யானை காட்டை விட்டு வெளிவரும் முன்பே கண்காணித்து அங்கேயே தடுக்கிற முயற்சியை செய்ய வேண்டும். மேலும் இப்படி யானைகள் வராமல் தடுப்பதற்கு மிகப்பெரிய பலமாக இருப்பது வனத்துறையினுடைய அந்த வேட்டை தடுப்பு காவலர்கள் தான். யானை விரட்டும் பணியில் அவங்க அவர்கள் ஈடுபடுகிறார்கள். இரவு பகலாக அவர்கள் வேலை செய்கிறார்கள். அவருடைய எண்ணிக்கை குறைவாக இருக்கிறது. அவர்கள் கொடுக்கப்படும் ஊதியமும் போதிய அளவுக்கு இல்லை. ஆகவே இந்த வேட்டை தடுப்பு காவலர்களுடைய எண்ணிக்கையை இன்னும் கூடுதல் படுத்த வேண்டும். அவர்களுக்கு ஒரு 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 பகுதியில் வேலை செய்து ஓய்வெடுத்து இன்னொரு பகுதிக்கு ஆள் தேவைப்படும் போது கூடுதலாக அனுப்புவதற்கு தேவையான அளவுக்கு எண்ணிக்கையை அதிகப்படுத்த வேண்டும். யானைகள் சில இடங்களில் போகாமல் இருக்கக்கூடாது. காடு என்று வனத்துறையின் கட்டுப்பாட்டிற்குள்ள இருக்கிற இடத்தில் மட்டுமே யானைகள் நடமாட வேண்டும் என்று நினைக்க முடியாது. யானைகள் பெரிய விலங்கு, அதிக உணவு தேவைப்படுகிறது. ஆகவே பெரிய வாழ்விடம் தேவைப்படுகிறது. ஒரு வாழ்விடத்திலிருந்து இன்னொரு வாழ்விடத்துக்கு அவை கடந்து போகக்கூடிய குறுகிய வலசை பாதைகள் உள்ளன. அவற்றை தான் எலிஃபன்ட் காரிடார் என்று சொல்கிறோம். நாற்பத்தி ரெண்டு யானை வலசை பாதைகளை அரசால் அமைக்கப்பட்ட குழு அவை அடையாளம் கண்டு அறிவித்திருக்கிறது. அவற்றை அரசு ஏற்றுக்கொண்டு அங்கீகரிக்க வேண்டும். அந்த பா அந்த பாதைகளை காப்பாற்றுவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டால் மட்டும்தான் யானைகளையும் காப்பாற்றலாம், மனிதர்களுக்கும் சிக்கல் இல்லாமல் இருக்கும். ஆனால் மீதி யானைகள் இயற்கையான முறையில் இறந்திருப்பது என்பது இயற்கை மரணம் ஏற்படத்தான் செய்யும். ஆனால் இந்த இயற்கை மரணங்களை கூட இன்னும் கூடுதலாக ஆய்வு செய்ய வேண்டும். தொடர்ந்து பயிர்கள் மேய்ந்து பழகிய யானைகளுக்கு அந்த பயிருக்கு தெளிக்கப்பட்ட பூச்சிக்கொல்லிகள், ரசாயனங்கள் ஆகியவற்றால் ஏதாவது விளைவுகள் ஏற்படுகிறதா, அது அதன் காரணமாக யானைகள் ஒரு நீண்டகால பாதிப்புக்குள்ளடைந்து யானையினுடைய உடல் பாகங்கள், உள்ளுறுப்புகள் பாதிப்படைந்து மரணம் ஏற்படுகிறதா என்பதை பற்றியும் ஆய்வுகள் மேற்கொள்ள வேண்டும். கூடுதல் தகவல் திரட்டி ஆய்வுகள் மேற்கொள்ள வேண்டும். அப்போதுதான் அந்த மரணங்களை தடுக்க முடியும்.